அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்து நம்ம முதல் முறையாக உம்பளச்சேரி நம்ம பண்ணை மூலயமா விற்பனை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய தனி நீள பதிவாக மற்ற விவரங்கள் எல்லாமே சேர்த்து இதில் காட்டுறோம். முதலாவதாக பார்க்கிறது கரிசல் நிறம். அதுலேயுமே வந்து நெத்திச்சுட்டியோட தூய உம்பளச்சேரி தான். இது காலை சேர்த்து நாற்பது நாட்கள் கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட சினை உறுதி செய்யப்பட்டது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சினை பருவ கிடேரியாக இருக்குது. தற்போது காலை அல்லது ஊசி சேர்க்கும் பருவத்தில் சினை பருவத்தில் இருக்குது. இது நெத்திச்சுட்டி நான்கு கால் வெள்ளை பூவாலோடு கூடிய ஒரு ஆட்டுக்காரி வகையறால உம்பளச்சேரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு உம்பளச்சேரி ரகம். இந்த இரண்டு உம்பளச்சேரி தூய உம்பளச்சேரி கிடேரி கன்றுகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த இரண்டினுடைய இறுதி விற்பனை விலையாக நம்ம நிர்ணயம் பண்ணிக்கிறது ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரம் நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் வந்து எல்லா விவரங்களும் பார்த்து எடுத்து செல்லலாம். அப்படி முடியாதவங்க வந்து மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் வீடியோ கால் அழைப்பில் வந்து பேசி தெரிந்து கொண்டு வாங்கிக்கலாம். திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம கணிசமான முறையில் வாடகை போக்குவண்டி முறையில் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். என்னுடைய நம்ம நம்மளுடைய வண்டி ஒரு இரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை வரைக்கும் போக இருக்குது. அதனால் அந்த வழியில் இருக்கக்கூடியவங்க பயன்படுத்திக்கலாம். மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க.